நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். வடபுலத்திலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டு இன்றோடு முப்பத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அக்டோபர் முப்பதிலே அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். வாகனத்திலிருந்து வந்திருந்த விடுதலை புலிகள் அனைத்து முஸ்லிம்களையும் யாழ்ப்பாணம் உஸ்மானியா கல்லூரியில் ஒன்று கூடும்படி கட்டளையிட்டார்கள். அங்கு கூடியிருந்தோரை இரண்டு மணி நேரத்துக்குள் நகரை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டார்கள். முதலாவது கட்டாய வெளியேற்றம் சாவகச்சேரியில் இடம்பெற்றது. ஆயிரத்தி ஐநூறு முஸ்லிம்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதாக தகவல்கள் வருகின்றன, கிடைக்கின்றன. பிறகு கிளிநொச்சி, மன்னார் முஸ்லிம்களும் தங்களுடைய பூர்வீக இடங்களை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். யாழ்ப்பாண முஸ்லிம்கள் தொண்ணூறு அக்டோபர் முப்பதிலே வெளியேற்றப்பட்டார்கள். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். பதினாலாயிரத்தி நானூறு முஸ்லிம் குடும்பங்கள். அவர்களுடைய நிலைமை என்ன என்பது தொடர்பாக இன்று நாம் பேச இருக்கின்றோம். அரசியல் ஆய்வாளர் அஸ்மின் எங்களோடு இருக்கின்றார். கனடாவிலிருந்து எங்களோடு இணைகின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மின்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்பொழுது நாம் இந்த விடயத்தை பேச வேண்டிய தேவை என்ன என்ற ஒரு கேள்வி எனக்குள் இருக்கிறது.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வடக்கிலிருந்து முஸ்லிம் மக்கள் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டதன் பின்பு அப்போதிருந்த சூழ்நிலையில் அந்த விவகாரம் புரிந்து கொள்ளப்பட்டதற்கும் இப்போது முப்பத்தி ஐந்து வருடங்கள் கடந்து அது இன்னமும் வடக்கு முஸ்லிம் மக்களுடைய வாழ்வியலில் தாக்கம் செலுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அப்போதிருந்த புரிதலுக்கும் இப்போது இருக்கின்ற புரிதலுக்கும் இடையிலே பாரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன. மக்கள் ஏன் எதற்காக அவ்வாறான ஒரு வெளியேற்றம் நடைபெற்றது என்பதை நீண்ட காலமாக அதுக்கான காரண காரியங்களை தேடினார்கள். அது ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற பின்விளைவுகள் குறித்து மக்கள் தேடி பார்த்தார்கள். அவர்கள் அதனை நாளாந்தம் அனுபவிக்கின்றார்கள். ஒரு ஒரு மக்கள் கூட்டத்தின், ஒரு சமூகத்தின் இருப்பை கலைத்தல் என்பது அல்லது இருப்பை இல்லாமல் செய்தல் என்பது ஒரு மிகப்பெரிய குற்றமாக, மிகப்பெரிய மனித உரிமை மீறலாக உலக அளவிலே பார்க்கப்படுகிறது. அது இன்று பலஸ்தீனிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், பர்மாவிலே இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், சூடானிலே இருக்கின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இவ்வாறு இலங்கையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே இப்போது பல்வேறு நாடுகளிலே இடம்பெறுகின்ற இன சுத்திகரிப்பு நடவடிக்கைகளுக்கு ஒப்பான ஒரு செயல்பாடு அப்போது இடம்பெற்றிருக்கின்றது. எனவே வடக்கு முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆயுதங்கள் ஆயுத முனையிலே அவர்கள் அச்சுறுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்ட பொழுது அதற்கு எதிராக அவர்களால் காத்திரமான எந்த ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்வதற்கு திராணியற்றவர்களாகத்தான் அவர்கள் இருந்தார். அவர்களுடைய உடலையும் உயிரையும் பாதுகாத்து கொண்டு உடைமைகள் அனைத்தையுமே கைவிட்டு விட்டு அவர்கள் வெளியேறுகின்ற ஒரே ஒரு தெரிவை தவிர அவர்களுக்கு வேறு எந்த தெரிவும் அந்த சந்தர்ப்பத்திலே இருக்கவில்லை. அவர்கள் வெறுமனே வெளியேறினார்கள், அவ்வளவுதான். அந்த வெளியேற்றமானது அப்போது எப்படி எப்படி வியாக்கியானப்படுத்தப்பட்டது என்றால், இப்போது யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஒரு யுத்த சூழ்நிலை இருக்கின்றது. இந்த யுத்த சூழ்நிலை முடிந்ததன் பின்பு நாங்கள் மீண்டும் எங்களுடைய பிரதேசங்களுக்கு மீள குடியேறுகின்ற வாய்ப்பு ஏற்படும் என்று. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு INDIA இராணுவ நடவடிக்கைகள் இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்ட போதும் பல்வேறு மக்கள், அது முஸ்லிம் மக்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம் மக்கள் TAMIL மக்கள் என்று யுத்தத்தின் அச்சுறுத்தல் காரணமாக தங்களுடைய பிரதேசங்களிலிருந்து வெளியேறியிருந்தார்கள். பின்பு அவர்கள் மீளவும் குடியேறினார்கள். இதே போன்ற ஒரு நிகழ்வாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அந்த சந்தர்ப்பத்திலே இந்த நிகழ்வை பார்த்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே அக்டோபர் மாதத்திலே இந்த வெளியேற்றம் இடம்பெற்ற பொழுது அப்போது இராஜாங்க அமைச்சராக இருந்த அஸ்வர் ஹாஜியார் அவர்கள் புத்தளத்திற்கு வந்து ஒரு உரை நிகழ்த்துகின்ற பொழுது அது புலிகள் வெளியேற்றினார்கள் அல்ல, புலியர் புலிகள் தான் அவர்களை வெளி வெளியேற்றினார்கள் அல்லது ஒரு ஆயுத குழு தான் அதனை அவர்களை வெளியேற்றினார்கள் என்று ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கினார். அப்போது இலங்கையிலிருந்த பிரதான ஊடகங்கள் கூட இந்த விவகாரத்தை ஒரு செய்தியாக வெளியிடுவதற்கு தயங்கினார்கள். நீங்கள் ஆர்கைவ்ஸ்லே போய் அந்த அந்த காலங்களிலே வெளிவந்த பத்திரிகைகளை பார்க்கின்ற பொழுது வடக்கிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்பது ஒரு ஒரு சிறு செய்தியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றதை தவிர அது ஒரு பிரதான செய்தியாக சொல்லப்பட்டிருக்கவில்லை. ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே ரஞ்சன் விஜயரட்ன அப்போதைய பாதுகாப்பு அமைச்சரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்ட பொழுது, வடக்கிலிருந்து முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள், இது குறித்து ஆஹ் அவர்கள் யுத்தத்தின் காரணமாக வெளியே வந்திருக்கின்றார்களே தவிர புலிகளுக்கு அவ்வளவு பெரிய ஒரு அதிகாரம் அங்கே இருக்கவில்லை, அவர்கள் அவ்வாறான ஒரு வெளியேற்றத்தை செய்யவில்லை என்பது போன்ற ஒரு பதிலை கூறினார். அதற்கு அவரிடத்தில் இருந்த நியாயம் அல்லது அவரிடத்தில் இருந்த காரணம் என்னவென்றால், அவர் அதனை தங்களுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியிலே வடக்கு மாகாணத்திலே புலிகள் அவ்வளவு பலமான அமைப்பாக இருக்கின்றார்கள் என்பதை அவர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதற்கு விரும்பவில்லை. எனவே ரஞ்சன் விஜயரட்ன அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலே அது யுத்தம் சார்ந்த ஒரு நிகழ்வாகத்தான் அதனை அடையாளப்படுத்தினாரே தவிர அதனை மனித உரிமை மீறல் சார்ந்த விடயமாக அல்லது முஸ்லிம் மக்களுடைய இருப்பு சார்ந்த ஒரு விடயமாக அவர்கள் பார்க்கவில்லை. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு தலைவர் அஷ்ரஃப் அவர்கள் ஒரு பாராளுமன்றத்திலே ஒரு உரை நிகழ்த்துகின்ற பொழுது, பாராளுமன்றத்திலே இது தொடர்பாக பேசுகின்ற பொழுதுதான் கருப்பு அக்டோபர் என்கின்ற ஒரு ஒரு நாளை பிரகடனப்படுத்த வேண்டும், அது ஒரு இன சுத்திகரிப்பு நடவடிக்கை, மக்களை வெளியேற்றியது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விடயம், அவர்களை மீள குடியேற்றுவது தான் எங்களுடைய நோக்கம் என்பது போன்று தலைவர் அஷ்ரஃப் அவர்கள் அந்த அந்த கருத்தை முதல் முதலாக பாராளுமன்றத்திலே பேசியிருக்கின்றார்கள். அந்த உரையும் பரவலாக கிடைக்கின்றது பார்ப்பதற்கு. அந்த இடைப்பட்ட காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியிலே முஸ்லிம் வடக்கு முஸ்லிம் சமூகத்தினுடைய புத்திஜீவிகள், குறிப்பாக கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்கள், கலாநிதி ஹஸ்புல்லா அவர்கள், அதே போன்று என்ஜினியர் புர்ஹானுதீன் அவர்கள், சுஃபியான் மௌலவி போன்றவர்கள், எஸ் எம் ஏ நியாஸ் போன்றவர்கள் ஒரு சின்ன அளவிலே ஒரு சமூக மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டு சமூக ரீதியாக இந்த விவகாரத்தை எவ்வாறு நாங்கள் கையாள வேண்டும் என்றொரு அடிப்படையிலே எங்களையும் அகதிகள், நாங்களும் அகதிகள், நாங்களும் இடம்பெயர்ந்த மக்கள், உள்நாட்டுக்குள் இடம்பெயர்ந்த மக்கள், இந்த விடயத்தை ஐக்கிய நாடுகள் சபையினூடாக இதனை ஒரு ஒரு பேசு பொருளாக மாற்ற வேண்டும் என்று அவர்களும் விரும்பினார். அரசியல் ரீதியாக தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். அது கொத்தணி வாக்கு முறை என்று சொல்கின்ற, அதாவது இடம்பெயர்ந்த மக்களுக்கான வாக்களிப்பு என்கின்ற அடிப்படையிலே புத்தளம் மாவட்டத்தில் இடம்பெற்ற அந்த தேர்தலிலே புத்தளம் மாவட்டத்தில் யாழ்ப்பாண முஸ்லிம்கள் வாக்களித்து டாக்டர் இலியாஸ் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக அவர்கள் தேர்வு செய்திருந்தார். இவ்வாறு அது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பேசு பொருளாகவும் சமூக ரீதியாக ஒரு பேசு பொருளாகவும் ஆகுவதற்கு எங்களுக்கு நான்கு முதல் ஐந்து வருடங்கள் எடுத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே நாங்கள் வெளியேற்றப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு பிறகுதான் அது அதனுடைய வடிவம் என்ன, அதனுடைய மனித உரிமை சார்ந்த விவகாரம் என்ன, அது எவ்வாறான பாதிப்புகளை எங்களுடைய மக்களுக்கு செலுத்துகின்றது என்பதை நாங்களே உணர்ந்து கொள்வதற்கு அல்லது நாங்களே அடையாளம் செய்வதற்கு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் எடுக்கிறது. அதற்கு பிறகு
ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, சில முஸ்லிம்களோடு பேசும் பொழுது, வடபுலத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களோடு பேசும் பொழுது, உயிர் பலி இல்லாமல் இந்த யுத்தத்தின் நெருக்கடிகள் இல்லாமல் தப்பிவிட்டோம் என்ற மனநிலையும் அவர்களுக்கு இருந்தது.
நிச்சயமாக சாதாரண மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அவ்வாறு தான் அதனை நோக்குவார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஆயுத போராட்டத்திலிருந்து தப்பி வெளியே வந்திருக்கின்றோம், யுத்தத்திலே அடிபட்டு இறப்பதை விடவும் நாங்கள் அல்லது யுத்தத்தின் காரணமாக பசி பட்டினியோடு வாழ்வதை விடவும் யுத்த கட்டுப்பாடுகளோடு வாழ்வதை விடவும் நாங்கள் உயிர் தப்பி இருக்கின்றோம் என்பது சாதாரண பாமர மக்களை பொறுத்தவரையில் அதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு, அதுதான் அவர்களுடைய பதிவும் கூட. அதை நாங்கள் மறுக்கவோ அல்லது அது தவறு என்று குறிப்பிடுவதற்கோ இல்லை. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, அதாவது தொண்ணூத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு அல்லது தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சமாதான காலத்தில் கூட வடக்கு முஸ்லிம் மக்களுடைய விவகாரம் எவ்வாறு கையாளப்பட வேண்டும் என்பது சற்று நிறுவனமயப்படுத்தப்பட்டு பேசப்பட்டது. அந்த காலத்திலே ஹக்கீம் பிரபா ஒப்பந்தம் இடம்பெற்ற பொழுது வடக்கிலிருந்து வெளியேறிய மக்கள் என்ற ஒரு சொற்பதத்தை தான் அந்த ஒப்பந்தத்திலே அவர்கள் எழுதியிருந்தார்கள். அது ஒரு ஒரு காகிதத்தில் எழுதப்பட்ட ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் கூட வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட அல்லது பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட என்ற சொற்பிர பதங்களை அவர்கள் பயன்படுத்தவில்லை. அவர்கள் அதனை ஒரு சாதாரண வெளியேறிய மக்கள் என்ற ஒரு அடிப்படையை தான் பேசினார். இது தொடர்பாக உடனடியாக ஹக்கீம் அவர்களிடத்தில் இந்த கேள்வி கேட்கப்பட்ட பொழுது தான் அதனை வலியுறுத்தியதாகவும், வடக்கிலிருந்து பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட மக்கள் என்பதை தான் வலியுறுத்தியதாகவும், ஆனால் விடுதலை புலிகளினுடைய தரப்பு அதனை ஏற்றுக்கொள்வதற்கு மறுத்தது என்றும், அந்த விவகாரத்தின் காரணமாக வடக்கிலிருந்து முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்கின்ற விடயத்தை நான் தூக்கி பிடித்துக் கொண்டிருந்து எட்டப்பட வேண்டிய ஏனைய உடன்பாடுகளை எட்டப்படாமல் இருப்பதற்கு நான் ஒரு காரணமாக இருக்கவில்லை, இருக்க விரும்பவில்லை. எனவே அந்த கருத்தை, அதாவது வடக்கிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேறினார்கள் என்கின்ற அந்த கருத்தை நான் கடுமையாக நிராகரிக்கவில்லை என்ற ஒரு பதிலை தலைவர் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகு வடக்கு முஸ்லிம் மக்களுக்கான செயலகம் என்ற ஒன்றை நோர்வே அரசாங்கமும் விடுதலை புலிகளும் இலங்கை அரசாங்கமும் இணங்கி ஒரு ஒரு செயலகத்தை உருவாக்கினார். அந்த செயலகத்தினுடைய பணிப்பாளராக சட்டத்தரணி ஜாவித் யூசுப் அவர்களும் எங்களுடைய கலாநிதி ஹிஸ்புல்லா ஹஸ்புல்லா அவர்களும் செயல்பட்டார்கள். அந்த இரண்டு சந்தர்ப்பங்கள் அவர்களுடைய அந்த முயற்சிகளின் காரணமாக இது ஓரளவிற்கு சர்வதேசமயப்படுத்தப்பட்டது. டாக்டர் ஹஸ்புல்லா அவர்கள் பல்வேறு ஆய்வுகளை வடக்கு முஸ்லிம்களை மையப்படுத்தி எழுதியிருந்தார்கள். அவர்களுடைய கலாநிதி பட்டப்படி பட்டப்படிப்பிற்கான ஆய்வும் கூட வடக்கு முஸ்லிம் மக்களுடைய வெளியேற்றம் தொடர்பாகத்தான் இருந்தது. எனவே தொண்ணூறுகளிலே வடக்கு முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்ட பொழுது அது தொடர்பாக மக்களுக்கு இருந்த நிலைப்பாடும் காலப்போக்கில் அதனுடைய நிலைப்பாட்டின் வடிவங்களில் மாற்றங்களும் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ரெண்டாயிரத்தி
இப்ப இதுல வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தணும் மேடம். ஹிஸ்புல்லாக்கும் ஹஸ்புல்லாக்கும் இடையில பிரச்சனை வரும். ஆகவே எம்பி ஹஸ் ஹிஸ்புல்லா இல்ல, இது டாக்டர் ஹஸ்புல்லா இல்லையா?
டாக்டர் ஹஸ்புல்லா டாக்டர் ஹஸ்புல்லா எல்லோருக்கும் தெரிந்த பரவலாக எல்லாராலும் அறியப்பட்ட ஒருவர். டாக்டர் ஹஸ்புல்லா அவர்கள் அதனை மேற்கொண்டு ஒரு பல்வேறு ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு பேசுபொருளாக மாறுகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பத்தாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்ததன் பின்பு முஸ்லிம் வடக்கு முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையில் ஒரு அரசியல் தலைமைத்துவம் இருக்கின்றது. அது முஸ்லிம் காங்கிரசுக்கு வெளியில் சென்று ரிஷாட் அவர்கள் ஒரு தனியான கட்சியை உருவாக்கி அது வடக்கு முஸ்லிம் மக்களுக்குரிய ஒரு முக்கியமான உரிமை போராட்ட குரலாக இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே அவர்கள் விரும்பினார்கள். அதே போன்று யாழ்ப்பாணத்தை மையப்படுத்திய அரசியல் தலைவர்களும் அங்கே இருந்தார்கள். எனவே ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் நிறைவடைந்ததன் பின்பு இந்த விவகாரத்தை பார்க்கின்ற பொழுது வடக்கு முஸ்லிம் மக்கள் மீள குடியேறுவதற்கான ஒரு சாத்தியமான சூழல் ஏற்பட்டது. அதற்கு இடையிலே புலிகளோடு இடம்பெற்ற பல்வேறு பேச்சுவார்த்தைகளின் பொழுது நான் நினைக்கின்றேன் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே, புலிகள் நடத்திய முதன் முதலாவதான ஊடகவியலாளர் சந்திப்பிலே அப்போது சூரியன் எஃப்எம்லே வேலை செய்த கடமையாற்றிய செய்தியாளர் லோஷன் அவர்கள் ஒரு கேள்வியை முன் முன்வைக்கின்றார்கள். ஏஆர்வி லோஷன் ஒரு கேள்வியை பிரபாகரனை நோக்கி முன்வைக்கின்றார். வடக்கிலிருந்து முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன, அவர்களுடைய எதிர்காலம் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்வியை அவர் முன்வைக்கின்றார். அதற்கு பிரபாகரன் அவர்கள் பதில் கூறவில்லை. பதிலளித்தது அண்டன் பாலசிங்கம் அவர்கள். அண்டன் பாலசிங்கம் பதில் சொல்லுகின்ற பொழுது அது ஒரு துன்பியல் நிகழ்வு, அது இடம்பெற்றிருக்க கூடாத ஒரு துன்பியல் நிகழ்வு, அது இடம்பெற்று விட்டது, நாங்கள் அதற்காக மனம் வருந்துகின்றோம், அந்த மக்களை மீண்டும் அந்த அவர்களுடைய பிரதேசங்களிலே குடியேற வருமாறு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் என்ற செய்தியை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் வெளியேற்றியவர்களே அந்த மக்களுடைய வெளியேற்றத்தை தவறு என்று கணிக்கின்றார்கள், கருதுகின்றார்கள். அந்த தவறை ஏற்றுக்கொண்டு அந்த தவறுக்காக மனம் வருந்தி அவர்களை மீண்டும் மீளவும் குடியேற வாருங்கள் என்ற ஒரு அழைப்பு அங்கே விடுக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு வடக்கு முஸ்லிம் மக்களுக்கும் TAMIL தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் பொழுது வடக்கு முஸ்லிம் மக்கள் ஒரு விடயத்தை மிக ஆணித்தரமாக வலியுறுத்துகின்றார்கள். அதாவது அந்த அழைப்பு தலைவர் பிரபாகரன் அவர்களிடத்திலிருந்து வர வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். ஆனால் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அந்த அழைப்பு பிரபாகரனிடத்திலிருந்து வராது என்பதான ஒரு கருத்தை முன்வைத்தார். அதுக்கான ஒரு காரணத்தை அவர் குறிப்பிடுகின்ற பொழுது அதற்கான உத்தரவை பிரபாகரன் அவர்கள் பிறப்பித்திருக்கவில்லை. அந்த உத்தரவு என்பது இராணுவ கட்டமைப்பில் இருக்கின்ற இரண்டாம் மூன்றாம் நிலை தளபதிகளின் ஊடாக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. அது ஒருபோதும் தலைவர் பிரபாகரனால் முன்மொழியப்பட்ட ஒரு விடயம் அல்ல என்ற கருத்தை தமிழ்ச்செல்வன் அவர்கள் முன்வைத்து, எனவே அவர் ஒரு தலைவர் முன்வைக்காத ஒரு கருத்துக்கு தலைவர் மீண்டும் வருத்தம் தெரிவித்து அவர்களை அழைப்பது என்பது அவ்வளவு சாத்தியமற்ற ஒரு விடயம். அடுத்தது இராணுவ கட்டமைப்பில் அவ்வாறான ஒரு ஒரு அழைப்பை விடுப்பதிலே பல்வேறு ராஜதந்திர ரீதியான சிக்கல்கள் இருக்கின்றன. எனவே நாங்கள் அந்த அழைப்பை, அதாவது தமிழ்ச்செல்வன் அவர்கள் தான் அந்த அழைப்பை விடுவதாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். எனவே முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையிலே, வடக்கு முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையிலே அது புலிகளுடைய தலைமைத்துவத்திலிருந்து வர வேண்டும் என்பதிலே, குறிப்பாக சுஃபியான் மௌலவி போன்றவர்கள் அது ஒரு ஒரு தலைமைத்துவத்திலிருந்தே அந்த அழைப்பு வர வேண்டும் என்ற விடயத்திலே இறுக்கமாக இருந்தார். ஆனால் அந்த வாய்ப்பு ஏற்படுத்தப்படவில்லை என்பதை நான் இந்த இடத்திலே
இது இது உண்மையில இது வந்து ஒரு மிகப்பெரிய நீண்ட விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இப்ப விடுதலை புலிகளின் தலைவர் தானே இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். விடுதலை புலிகள் வெளியேற்றினா பிறகு எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்ல இயலாது இல்லையா? ஆகவே வந்து ஒரு தலைமைத்துவம் என்ன
வாதிக்க வேண்டிய விடயம். நான் என்ன சொல்லுகின்றேன் என்றால் அப்போது இருந்த நடைமுறைகளை சொல்கின்றேன், அப்போது என்ன நடந்தது சொல்ல விரும்புகின்றேன்.
உம்
அதற்கு பின்
இந்த இடத்துல இன்னும் எனக்கு என்ன என்னன்னா இப்போ இப்பொழுது வந்து புத்தளம், கொழும்பு, யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, தண்ணீரூற்று போன்ற இடங்கள்ல இப்ப வந்து முஸ்லிம்கள் குடியேறி இருக்கின்றார்கள். இப்போதைய நிலைமை என்ன, எப்படி இருக்குது?
அதை நோக்கித்தான் நான் வாரேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்ததன் பின்பு மீள்குடியேற்றத்துக்கான ஒரு திறந்த வாய்ப்பு ஏற்படுகின்றது.
அந்த திறந்த வாய்ப்பு ஏற்படுகின்ற பொழுது அது இலங்கை முழுவதும் இருக்கின்ற எல்லா வடக்கு முஸ்லிம் மக்களும் மீண்டவும் குடியேறுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த வெளியேற்றம் எந்த அளவு தூரம் TAMIL மக்களிடத்திலே தாக்கம் செலுத்தி இருக்கின்றது, அந்த வெளியேற்றம் முஸ்லிம் மக்களிடத்திலே எந்த எந்த அளவிலே தாக்கம் செலுத்தி இருக்கின்றது என்பதை நாங்கள் கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்துகளுக்கு பிறகு வடக்கு முஸ்லிம் மக்களை மீளவும் குடியேறுங்கள் என்று அழைத்த பொழுது வடக்கு முஸ்லிம் மக்கள் மீள குடியேற்றத்துக்கு தயங்கினார். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. தொண்ணூறாம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக ஒரு சமூகம் வெளியே இருந்துவிட்டு மீளவும் உடனடியாக வந்து தங்களுடைய குடியேற்றங்கள் தங்களுடைய பிரதேசங்களிலே குடியேறுங்கள் என்று அழைப்பு விடுத்த பொழுது முதலாவதாக TAMIL அரசு அதிகாரிகள் அதனை வரவேற்கவில்லை. TAMIL அரசியல் தலைவர்கள் அதனை முழு மனதோடு வரவேற்கவில்லை. பல்வேறு இடையூறுகளை, பல்வேறு தடைகளை அவர்கள் அந்த இடத்திலே மறைமுகமாக வடக்கு முஸ்லிம் மக்களை நோக்கி முன்வைத்தார்கள். காணிகளை வழங்குவதாக இருக்கட்டும், வீட்டு திட்டங்களை அங்கீகரிப்பதாக இருக்கட்டும், உதவி திட்டங்களை அங்கீகரிப்பதாக இருக்கட்டும், இது எல்லா இடங்களிலுமே அரச அதிகாரிகள் ஒரு விதமான மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொண்டார்கள். இது அந்த மக்களினுடைய மீள்குடியேற்றத்தை கடுமையாக பாதித்தது. ஏனென்றால் முதலாவது வெளியேற்றம் ஒரு எவ்வாறு ஒரு சடுதியாக நிகழ்ந்ததோ அதே போன்று மீள குடியேற்றுவதற்கான வாய்ப்பும் சடுதியாகத்தான் ஏற்பட்டது. அது ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே ஒரு ஒரு பிளான் ப்ரோசஸாக நடக்கவில்லை. மீள குடியேற்றுகின்ற வாய்ப்பு கூட ஒரு சடுதியாக இடம்பெற்றது. வடக்கை நோக்கி முஸ்லிம் மக்கள் மீள குடியேற வந்த அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களை welcome பண்ணுவதற்கு, அவர்களை வரவேற்பதற்கு, அவர்களை அங்கீகரிப்பதற்கு, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கு குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற TAMIL அதிகாரிகள் முழு மனதோடு செயல்படவில்லை என்ற விடயத்தை நான் இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டும். எனவே
ஆனா நான் வந்து தண்ணீருட்டு முஸ்லிம்களோட பேசும்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அங்குள்ள TAMIL மக்கள் அதிகாரிகள் எல்லோரும் தங்களை நன்றாக வரவேற்றார்கள். இந்த விடுதலை புலி முன்னாள் போராளிகள் அந்த கேம்புக்கு போயிட்டு வந்த போராளிகள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் கூட சந்தோஷமாக வரவேற்றார்கள் என்று தண்ணீருட்டுல முக்கியமான முஸ்லிம் மக்கள் என்னோடு கதைத்தார்கள்.
நான் இதை முறையாக சொல்லி முடிக்கின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்ததன் பின்பு இமீடியட்டாக உடனடியாக வடக்கு முஸ்லிம்கள் மீள குடியேற்ற வந்த பெரும்பாலான பிரதேசங்களிலே முரண்பாடுகள் நடைபெற்றன. இப்பொழுது தான் அந்த மக்களோடு இணங்கி, TAMIL அரசியல் தலைவர்களோடு இணங்கி, TAMIL மக்களோடு இணங்கி ஒரு புரிந்துணர்வின் அடிப்படையில இந்த மீள்குடியேற்றம் ஏற்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் ஒரு சில முயற்சிகளை மேற்கொள்ள தொடங்கினோம். குறிப்பாக TAMIL தேசிய கூட்டமைப்போடு நல்லாட்சிக்கான மக்கள் முன்னணி மேற்கொண்ட ஒரு உடன்படிக்கை இருக்கின்றது. வடக்கு முஸ்லிம் மக்களுடைய மீள்குடியேற்றம் தொடர்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கை இருக்கிறது. அந்த உடன்படிக்கையிலே TAMIL தேசிய கூட்டமைப்பு தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கூட வடக்கு முஸ்லிம் மக்களுடைய வெளியேற்றம் ஒரு தவறான விடயம் என்றும், அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளை உள்ளடக்கிய ஒரு விடயம் என்றும், இரண்டு சமூகங்களும் தங்களுடைய மனக்காயங்களை தீர்த்து மீண்டும் இந்த பிரதேசங்களிலே அந்யோன்யமாக வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்த வேண்டும் போன்ற ஒரு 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 முற்போக்கான விவகாரம் அந்த இடத்திலே இடம்பெறுகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக, அதனுடைய நீட்சியாகத்தான் பல்வேறு சிறு சிறு திட்டங்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போல தண்ணீர் ஊட்டாக இருக்கட்டும், நாச்சிக்குடாவாக, மக்களுக்கு மத்தியிலே அவ்வாறான ஒரு முரண்பாடு இருப்பதை நாங்கள் காணவில்லை. ஆனால் அரச மட்டத்திலே, அதிகாரிகள் மட்டத்திலே, அரசியல்வாதிகள் மட்டத்திலே அவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ந்தும் நீடித்துக் கொண்டே இருந்தன. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மீள்குடியேற்றம் தொடர்பாக அஷ்ரஃப் அவர்களுடைய சாரி ரிஷாட் அவர்களுடைய தலைமைத்துவமும் ரிஷாட் அவர்களுடைய கட்சியும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் நடந்து கொண்ட விதங்கள் சரியானதா பிழையானதா என்பது வாதத்திற்குரியது, அது விவாத பொருள். ஆனால் அவர்களுக்கு எதிராகவும் அரசியல் ரீதியாகவும் அதிகார ரீதியாகவும் பல்வேறு தடைகள் இருந்ததை அவதானிக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலே அவ்வாறான தடைகள் இருந்ததை, அவ்வாறான கெடுபிடி நிலைமைகள் இருந்ததை நாங்கள் அவதானிக்கின்றோம். ஆனால் அது மெல்ல மெல்லத்தான் சீர் செய்யப்பட வேண்டும் என்பதிலும் நாங்கள் உடன்பாடு கொண்டிருந்தோம். இப்போது இருக்கின்ற சூழ்நிலை என்னவென்றால், குறிப்பாக நிலம் சார்ந்த ஒரு பெரிய பிரச்சனை அந்த மக்களுக்கு இருக்கின்றது. என்றால் வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது இருந்த சனத்தொகைக்கும் இப்போது மீள குடியேறுகின்ற பொழுது இருக்கின்ற சனத்தொகைக்கும் இடையிலே பாரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன. வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட அனைத்து மக்களும் அவர்களுடைய சந்ததியினரும் வடக்கிற்கு சொந்தமானவர்கள், அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே நீங்கள் வடக்கிலிருந்து வெளியேறிய அதே எண்ணிக்கை தான் மீண்டும் வாருங்கள் என்ற கருத்தை TAMIL மக்களோ TAMIL அரசியல் தலைவர்களோ TAMIL அதிகாரிகளோ முன்வைப்பது பொருத்தமானதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இருந்த TAMIL மக்களினுடைய சனத்தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வளர்ந்திருக்கிறது. அதற்கேற்ற விதமாக வளப்பகிர்வும் அவர்களுடைய வள ஒதுக்கீடுகளுக்கும் இடையிலே மாற்றங்கள் இருக்கின்றன. அதே போன்று வடக்கு முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட அதே அளவான மக்கள் ஒருபோதும் மீளவும் வரப்போவது கிடையாது. அவர்களிலே ஒரு அதிகரித்த நிலைதான் இங்கு ஏற்பட போகின்றது. இது மிக முக்கியமான ஒரு விடயம், நிலம் சார்ந்த ஒரு பிரச்சனை. இரண்டாவது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனை. வடக்கு முஸ்லிம்களை பொறுத்தவரையில் அவர்கள் விவசாயிகளோ மீனவர்களோ அல்லது ஏனைய தொழில்களில் ஈடுபடுகின்றவர்களோ அல்ல. அவர்களுடைய மிக பிரதானமான தொழில் வர்த்தகம். எனவே வடக்கில் இருக்கின்ற பிரதான நகரங்களிலே கடந்த இருபது வருடங்கள் அல்லது கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக வடக்கு முஸ்லிம் மக்கள் வர்த்தகத்திலே செல்வாக்கு செலுத்தாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் மீளவும் வருகின்ற பொழுது அந்த வர்த்தக வாய்ப்புகள் மறுக்கப்படுமாக இருந்தால், அந்த வர்க்க வர்த்தக வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்படாமல் இருந்தால் அந்த மக்கள் மீண்டும் மீண்டும் ஒரு வறுமை கோட்டுக்கு செல்வார்கள் அல்லது மீள்குடியேற்றத்திலிருந்து வெளியேறி செல்வார்கள். எனவே இந்த இரண்டு விவகாரங்களும் மிக பிரதானமான விடயங்களாக இப்போது ஒரு சவாலுக்குரிய விடயங்களாக இருக்கின்றன. ஒன்று நிலம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறது,
இப்ப வர்த்தக வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதாக தெரிகிறதா? அப்படி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
நிச்சயமாக நிறையவே இருக்கிறது. அது மன்னார் நகரத்திலே இருக்கின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், வவுனியா நகரத்தில் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கட்டும், யாழ்ப்பாண நகரத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், கிளிநொச்சி நகரத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும். முல்லைத்தீவை பொறுத்தவரையிலே முல்லைத்தீவிலே முஸ்லிம் மக்களோ TAMIL மக்களோ என்ன சொல்வது, ஒருவருக்கொருவர் போட்டியான சமூகங்களாக அங்கே இல்லை. அவர்கள்
அடுத்து அவர்கள் விவசாயம் தானே, அவர்கள் தங்களுடைய நிலங்கள்ல விவசாயம்.
விவசாயம், கால்நடை வளர்ப்பு, மீனவம் போன்ற பல்வேறு துறை சார்ந்த விடயங்களில் இருக்கின்றார்கள். முல்லைத்தீவிலே ஒரு பெரிய வர்த்தக சூழல் இருப்பதாகவும் எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த பிரதேசங்களில் நான் குறிப்பிடுகின்ற யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா போன்ற பிரதேசங்களில், கிளிநொச்சியில் கூட அத்தகைய அந்த அளவு தூரம் ஆழமான ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கின்றது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே அல்லது மன்னாரை பொறுத்தவரையிலே, வவுனியாவை பொறுத்தவரையிலே வர்த்தக ரீதியான பல்வேறு முரண்பாடுகள் சமூக ரீதியாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இப்ப முப்பத்தி ஆறு வருஷமாச்சு. இப்ப இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள போறது? அப்ப அவர் அவருடைய அவர்களுடைய காணிகள் எல்லாம் அவர்களுக்கு மீள முழுமையாக கிடைத்து விட்டதா? அதையெல்லாம் அது பிரச்சனை இருக்கா?
நிச்சயமாக நிறைய பிரச்சனை இருக்கிறது. காணி சார்ந்து வடக்கு முஸ்லிம் மக்களுக்கு நிறையவே பிரச்சனை இருக்கு. ஒன்று, இராணுவ ஆக்கிரமிப்பு இருக்கின்றது. பல்வேறு காணிகளை இராணுவம் தன்னுடைய கையகப்படுத்தி இருக்கின்றது. அது இன்னமும் ரெக்கார்டடாக பல்வேறு இடங்களிலே வெளிப்படுத்தப்படவில்லை. இரண்டாவதாக, மக்களுடைய விவசாய காணிகள் வன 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 பாதுகாப்பு என்ற அடிப்படையிலே ஃபாரஸ்ட் ரிசர்வேஷனாக அல்லது ஆர்கியோலஜிக்கல் ரிசர்வேஷன்ஸாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதிலே அவர்களுக்கு எந்த விதமான அக்சஸும் கொடுக்கப்படாமல் இருக்கிறது. நீண்ட காலமாக வழங்கப்பட்டு கொண்டு வந்த A P permit, agri agri agriculture permit கூட இப்பொழுது வடக்கு முஸ்லிம் மக்களுக்கு வழங்கப்படுவது கிடையாது. அந்த அந்த காணிகள் கூட நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மீன்பிடி சார்ந்த குறிப்பாக மன்னார், சிலாவத்துறை போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களுக்கு இருக்கின்ற அந்த கரையோர ஆக்சஸ் வந்து குறைக்கப்பட்டிருக்கின்றது. குறைக்கப்பட்டது மாத்திரமல்ல, அது ஏனைய சமூகங்களுக்கு பகிரப்பட்டிருக்கிறது. நீர்கொழும்பைச் சேர்ந்த சமூகங்களுக்கு முல்லைத்தீவிலே மீனவ வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மன்னாரிலே அவ்வாறான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் முஸ்லிம் மக்களுக்கு இருக்கின்ற வாய்ப்புகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அடுத்ததாக
ஆனா தற்போதைய நிலைமையில வந்து அரசியல்வாதிகள் கூட வெறும் வாக்குகளை பெறுவதற்காகவே இந்த புத்தளம் வடமாகாண முஸ்லிம்கள் புத்தளத்துல இருக்கிற முஸ்லிம்களை அணுகுகிறார்களே தவிர அதை பற்றி பேசுறதே இல்லை. இது இப்ப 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 அந்த அதை பற்றி பேச்சே இல்லை இல்லையா?
நிச்சயமாக அது ஏனென்றால் ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஒரு இலாபத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இதுவரை காலமும் வடக்கு முஸ்லிம்கள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த இன்னமும் தொடர்கின்றது. ஆனால் நிரந்தரமான ஒரு தீர்வை நோக்கி நகர்வதற்கு அது முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கட்டும், ரிஷாட் பதியுதீனாக இருக்கட்டும், அல்லது ஏனைய அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், TAMIL தலைவர்களோடு காத்திரமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி முற்போக்கான செயல்பாடுகளை அவர்கள் இதுவரை முன்னெடுக்கவில்லை. வடக்கு முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையிலே இன்று வரைக்கும் அவர்கள் ஒரு சிவில் சமூக தலைமைத்துவத்தினால் இயக்கப்படுகின்றார்களே தவிர, அல்லது சிவில் சமூக தலைமைத்துவத்தை மாத்திரம் நம்பிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர, அவர்களுக்கென்று ஒரு அரசியல் தலைமைத்துவம் நாங்கள் சொன்னால் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி இல்லை இப்படி இல்லை, அந்த தலைவர் இங்க தலைவர் என்றெல்லாம் கொண்டு வருவார்கள். ஆனால் அவர்களால் அந்த மக்களுக்கு நடந்தேறிய நன்மைகள் என்ன என்பதிலே ஒரு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. இப்போது மன்னாரிலே காற்றாலை பிரச்சனை இருக்கிறது. காற்றாலை பிரச்சனை மன்னாரிலே இருக்கின்ற தீவு பிரதேசத்தில் இருக்கின்ற TAMIL மக்களுக்கு மாத்திரம் உரித்தான ஒரு பிரச்சனை அல்ல. அங்க இருக்கின்ற முஸ்லிம் மக்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் ஏன் முஸ்லிம் தலைவர்கள் அந்த இடத்திலே மௌனமாக இருக்கின்றார்கள் என்று பார்த்தால், அது அவர்களுக்கு காணிகளை அபகரித்திருக்கின்றார்கள். மக்களுடைய பெரும்பான் பெரும் காணிகளை அரசியல் தலைவர்கள் அபகரித்திருக்கின்றார்கள். அதே போன்று அங்கிருக்கின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு பின்னால் அவர்களுக்கு கமிஷன் கிடைக்கின்றது, அவர்களுக்கு ஒரு ஒரு விதமான வர்த்தக நன்மைகள் இருக்கின்றன. எனவே அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். ஆனால் அது ஒரு பிழையான நடைமுறை. அது மாத்திரமல்ல, வர்த்தக ரீதியான பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களிலே முஸ்லிம் மக்கள் ஒருபோதும் உள்வாங்கப்படாத ஒரு சூழ்நிலை வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே இருக்கு, யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இருக்கின்றது, மன்னாரை பொறுத்தவரையிலே இருக்கின்றது. அங்கு அரச மட்டத்திலே முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்களிலே பெரும்பாலானவர்கள் TAMIL மக்களாக இருப்பதை பார்க்கின்றோம். அந்த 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 பயனாளிகள் பெரும்பான்மையானவர்கள் TAMIL மக்களாக இருப்பதை பார்க்கின்றோம். இதெல்லாம் ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வு மிகுந்த சூழ்நிலையை அந்த மக்கள் மத்தியிலே தொடர்ந்தும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு இருக்கின்ற வாழ்வாதார பிரச்சனை, அவர்களுக்கு இருக்கின்ற காணி சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்ற பொழுது மீள்குடியேற்றம் ஒரு ஒரு சுமூகமான அமைப்பை எட்டும் அல்லது ஒரு சுமூகமான எல்லையை எட்டும் என்பது பொதுவான அவதானம்.
மிக நன்றி அஸ்மின். முப்பத்தைந்து வருடங்கள் வடபுலத்திலிருந்து முஸ்லிம்கள் விடுதலை புலிகளால் வெளியேற்றப்பட்ட இன்றைய தினம் அவர்களுடைய விவரங்கள் தொடர்பாகவும் என்ன நடைபெறுகிறது என்பது தொடர்பாகவும் நாம் பேசினோம். மிக நன்றி அய்யூப் அஸ்மின். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி. நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம் வரஹ்மத்துல்லாஹி.